திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது அருட்சோமநாதேஸ்வரர் திருக்கோயில், நீடூர். காவேரி வடகரை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் 21வது ஸ்தலமாக விளங்குற இந்த ஸ்தலத்தில் இருக்கிற இறைவனுடைய பெயர் அருட்சோமநாதேஸ்வரர். காண நிர்த்தன சங்கரர் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் உண்டு. அம்மனுடைய பெயர் வேயுறு தோழி அம்மை, ஆலால சுந்தர நாயகி அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. இந்த தலத்தில் திருநாவுக்கரசர் அருளி இருக்கிற பதிகம் 1, sundarar அருளி இருக்கிற பதிகம் 1 அப்படின்னு 2 பதிகங்கள் இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு எப்படி போகிறது? மயிலாடுதுறையிலேருந்து மணல்மேடு போகிற சாலையில் மயிலாடுதுறையிலேருந்து வடக்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் நீடூர் அப்படிங்கிற ஊரில் சாலை ஓரத்திலேயே கோயில் இருக்குது. மயிலாடுதுறையிலேருந்து நீடூர் போகிறதுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது. வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து வர்றவங்க திருப்பனத்தாள் சாலையில் பட்டவர்த்தி அப்படிங்கிற இடத்த அடைஞ்சு அங்கேருந்து இடதுபுறமாக திரும்பி வந்தீங்கன்னா சாலையில் நீடூர் கோயிலை நம்ம அடையலாம். ஊழி காலத்திலையும் இந்த தலத்து அழியாமல் நீடித்து இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஊருக்கு நீடூர் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்தோம்னா ராஜகோபுரம் இந்த கோயிலுக்கு கிடையாது. கிழக்கு திசையில் ஒரு முகப்பு வாசல் மட்டும் இருக்கு. முகப்பு வாசல் மேற்புறத்தில் ரிஷபாருடனர் முருகன், விநாயகர் இவங்களுடைய வண்ண சுதைகளான திருமேனிகளை நம்ம பார்க்கலாம். வாயில கடந்து போனோம்னா தலமரமாக இருக்கிற மகிழம் மரம் இருக்கு. நந்தி, பலிபீடம் மற்றும் கொடிமரம் ஆகியவற்றை கடந்து போனோம்னா இந்த ஆலயம் 2 பிரகாரங்களாக இருக்கு. முருகர், சிவலோகநாதர், கைலாயநாதர், காசி விஸ்வநாதர் மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய சன்னதி உள்பிரகாரத்தில் இருக்கு. பிரகாரத்துக்கு இடதுபுறமாக 3 கணபதிகள் இருக்காங்க. சிந்தாமணி கணபதி, செல்வ கணபதி, சிவானந்த கணபதி அப்படிங்கிற பெயரோட 3 விநாயகர்கள் இருப்பது இந்த தலத்துடைய ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுது. கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, அண்ணாமலையார், சண்டிகேஸ்வரர் மற்றும் துர்கை உருவங்கள்லாம் இருக்கு. ஒரு நிலை கோபுரத்தோட இருக்க ரெண்டாவது வாயில கடந்து உள்ள போனோம்னா நேர இந்த தலத்து இறைவன் அருட்சோமநாதேஸ்வரர் சுயம்புலிங்கமாக காட்சி தர்றார். இறைவன் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஆவணி மாசத்துல சுவாமி மேல சூரிய ஒளி விழுகிறத நம்ம பார்க்கலாம். இறைவியுடைய சன்னதி வெளிப்பிரகாரத்துல தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு.
ambal சன்னதியோட முன் மண்டபத்தில் சனீஸ்வர பகவானுக்கு கிழக்கு பார்த்தபடியே தனியாக ஒரு சன்னதி இருக்கு. ஒரே இடத்துல நின்றபடி அம்மனையும் சனீஸ்வர பகவானையும் தரிசனம் பண்றதுக்கு வசதியோட இந்த அமைப்பு இருக்கு. இதனால இங்க தரிசனம் பண்ணணும்னா சனி தோஷம் விலகும் அப்படின்னு மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த தலத்துல நவகிரக சன்னதி கிடையாது. தல வரலாறு பார்த்தோம்னா இந்த தலத்துல இருக்கிற சிவலிங்கம் தேவேந்திரனால பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்றாங்க. மணலால் உருவாக்கப்பட்ட இந்த சிவலிங்கத்தை இந்திரன் பூஜித்ததாக ஐதீகம். சூரியன் மற்றும் சந்திரன் கூட இங்க இருக்கிற சிவபெருமான வழிபட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வரலாறு. அசுரன் ஒருவன் தன்னோட முன் வினை பயனாக அடுத்த பிறவியில நண்டாக பிறந்தான். அவன் தன் பாவங்களுக்கு எல்லாமே விமோசனம் பெற நாரதர்கிட்ட ஆலோசனை கேட்க அவர் வந்து இந்த தலத்து சிவபெருமானை வழிபட்டு விமோசனம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அவருக்கு அறிவுரை சொல்ல, அவரும் வந்து நண்டு வடிவத்துல இந்த ஸ்தலத்துக்கு வந்து காவேரி ஆற்றுல நீராடி சிவனை வழிபட்டார். தீராத பக்தியோட வழிபட்ட காரணத்தினால சிவபெருமான் நண்டுக்கு காட்சி கொடுத்து அவன் தனக்குள்ள ஐக்கியமாகி கொள்ளலாம் அப்படின்னு அவனுக்கு அருள் பாலிச்சாரு. அதுக்கேற்ற மாதிரி சிவலிங்கத்துக்கு மேல ஒரு துவாரம் உண்டாகி அதுக்குள்ள அந்த நண்டு உள்ள நுழைஞ்சு சிவலிங்கத்துக்குள்ளேயே ஐக்கியமானது அப்படின்னு வரலாறு சொல்லுது. இன்றைக்கும் வந்து நம்ம சிவம் திருமேனியை பார்த்தோம்னா அதுக்கு மேலே ஒரு நண்டு நுழையிற அளவுக்கு துவாரம் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஆடி மாசத்துல பௌர்ணமி அன்னைக்கு இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு கற்கடக பூஜை நடக்குது. இந்த பூஜையை பார்க்கறதுக்கு மக்கள் அலைமோதி வந்து தரிசனம் பண்ண வர்றாங்க. இந்த தலத்துக்கு திருநாவுக்கரசர் பதிகம் 1, sundarar உடைய பதிகம் 1 இருக்கு. ஆறாம் திருமுறையில் இருக்கிற திருநாவுக்கரசர் இயற்றி இருக்கிற 11வது பதிகம் திருப்பூன்கூருக்கும் திருநீடூர் ரெண்டு தலத்துக்கும் பொதுவானதாக இருக்கு. sundarar இயற்றியிருக்கிற பதிகம் 7ஆம் திருமுறையில இடம்பெற்றிருக்கு. நாவுக்கரசர் அவர் பதிகத்துல சொல்றாரு, பிறவாதே தோன்றிய பெம்மான்றன்னை பேணாதார் அவர்தம்மை பேணாதானை துறவாதே கட்டறுத்து ஜோதியானை தூநெறிக்கும் தூநெறியாய் நின்றான்றனை திறமாய் எத்திசையும் தானேயாகி திருப்பூன்கூர் மேவிய சிவலோகனை நிறமா மொழியானை நீடூருரானை நீதனே நெல்லை நான் நினையாவாரே அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகத்தில் ரெண்டு தலத்துக்கும் பொதுவாக சிவபெருமான பாடி அருளி போற்றி இருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முறை நீடூர் வந்து இங்கே இருக்கிற இறைவனையும் இறைவியையும் வணங்கி எல்லா அருளும் இறைவன் இறைவி எல்லாருக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.